Bhagavan Saranam Bhagavathi சரணம் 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 ayyapaa.
ஐயப்பனுக்கு எப்படி உத்திர நட்சத்திரம் விசேஷமான கருதப்படுதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரம் எப்படி விசேஷமா கருதப்படுதோ அதே மாதிரி நம்ம முருகனுக்கும் இந்த பூச நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அது ஏங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பகவான் சரணம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வேண்டுதல்ல ஒன்றான காவடி எடுக்கிற வழக்கம் தோன்றியத்தாலும் பழனி காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில விழா எடுத்து கொண்டாடுவதே நம்ம தைப்பூச திருநாள்னு நம்ம சொல்றோம். தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாத பக்தர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். தை மாசம் பறந்துருச்சு. இனி முருக பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிஞ்சு தைப்பூச விரதம் இருக்க துவங்கிடுவாங்க. இந்த ஆண்டு தை மாச இறுதியில, அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் தைப்பூசம் வருது. தைப்பூசத்திற்கு முன் 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது உண்டு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் இதுதான். 48 நாட்கள் முருகனை மனதார வேண்டி விரதம் இருந்து காலை மாலை இருவேளையுமே கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இந்த பாடலெல்லாம் பாடி பக்தி சிரத்தையுடன் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாருங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், ஆனால் 48 நாட்கள் விரதம்லாம் என்னால் அனுஷ்டிக்க முடியாது, அதில் ஒரு 21 நாட்கள் வேணால் அனுஷ்டிக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. அவங்க எல்லாருக்குமே இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஆண்டு 48 நாள் தைப்பூச விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் 25ஆம் தேதி துவங்கி விரதம் கடைப்பிடிச்சு வராங்க. ஆனால் 48 நாட்கள் விரதம் இருக்கிறது எல்லாராலையும் முடியாத காரியம் இல்லையா? இப்படி 48 நாட்கள் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும்? இப்போது தை மாசம் பிறந்துடுச்சு, இனி எப்போது தைப்பூச விரதத்தை துவங்கணும்? எப்படி தைப்பூச விரதத்தை இருந்தா முருகப்பெருமானுடைய அருளையும் 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் அடைய முடியும்? முருகனின் அருளால் வேண்டுதல்கள் நிறைவேற வேற எந்த முறையில விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவங்க ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 11 வரை இந்த 21 நாள் தைப்பூச விரதத்தை நீங்க மேற்கொள்ளலாம். மாலை அணிஞ்சோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை நீங்க கட்டாயம் மேற்கொள்ளலாம். 21 நாள் தைப்பூச விரதம் இருக்கிறவங்க ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில எழுந்து குளிச்சு சுத்தபத்தமா உங்க அருகில இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அது நிறைவேறவும் விரதத்தை நல்லபடியா நிறைவு செய்வதற்கும் அருள் செய்யும்படி கேட்டுக்கொண்டு விரதத்தை துவங்கணும். இந்த விரத தினங்கள்ல கந்தசஷ்டி கவசம் பாடலை தினமும் பாராயணம் செய்யறதை நீங்க வழக்கமா வச்சுக்கணும். ஏன்னா கந்தசஷ்டி கவசத்தை நீங்க இந்த விரத நாட்கள்ல கேட்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த 21 நாட்கள் எப்படி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னா, கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக விளக்கேத்தி வச்சு நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி முறையிட்டு விரதத்தை துவங்கலாம். தினமும் காலையிலும் மாலையிலும் கந்தசஷ்டி கவசம் பாடி விரதத்தை இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்கள்ல 3 முறை கந்தசஷ்டி கவசம் பாடி விரதம் இருக்கணும். இந்த விரதத்திற்கு உபவாசமா விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும். முருகனுடைய மந்திரங்களை சொல்லி முருகன் நினைவிலே இருக்கணும். அதுதான் இதுல ரொம்ப கட்டாயம். சில பேர் ஒரு நாள் மட்டும் அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. 21 நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூச தினமான பிப்ரவரி 11 அன்று அதிகாலையில எழுந்து குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சு உபவாசமாக விரதம் இருக்க வேணும். அருகில உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு 3 முறை கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்யணும். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைச்சி வழிபட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். முடிஞ்சவங்க தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த தைப்பூச திருநாளில் விரதம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முருக பக்தர்களுக்கும் Bhagavan Saranam சேனல் நண்பர்களுக்கும் முருகப்பெருமானுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சரவண பவ. மேலும் இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Bhagavan Saranam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.